Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். முத்தழகு பாவங்க, அப்படியே சந்தோஷமாக எல்லாம் அழகாக முடிஞ்சிருது. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துடுறாங்க. வீட்டில் கால் வலிக்குதுங்கிறாங்க. பாவம்னு சொல்லக்கூடாது, செம்ம லக்கின்னு சொல்லலாம் முத்தழக. இந்த அஞ்சலியால் தான் பாவம்னு சொல்லலாம். முத்தழகுக்கு பூமி என்ன பண்ணுறாங்க, சுடுதண்ணி வச்சு காலெல்லாம் நீவி விடுறாரு, காலமிக்கி விடுறாங்க. அப்படி ஒரு அன்பா பாசமாக நடந்துக்கிறாங்க முத்தழகு கூட. அஞ்சலி ரஜினா ரூம்குள்ளே பேசுகிறாங்க. நல்ல வேளை மம்மி நீங்கள் டக்குன்னு மாற்றிட்டீங்க, இல்லைன்னா நான் பயந்து போய் என்ன மாதிரி உளறி இருப்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரெஜினா, நீ பாட்டுக்கு அசால்ட்டாக பாத்ரூமில் தூக்கி போட்டு போயிட்டேடி, அந்த பாட்டில் எடுத்துட்டு அந்த விஷம் எப்படி காமிச்சிச்சு பத்தியா அப்படின்னு ரெண்டு பேரும் புலம்புறாங்க. சரி விடுமா, அதான் சமாளிச்சாச்சே, இப்போ என்னம்மா பண்ணுறது, உன் கூட நான் பூமி கூட சேர்த்து வைப்பேன், கவலைப்படாத, நிம்மதியா இரு, என்ன பண்ணணும், வாக்கிங் போ, நல்லா சந்தோஷமா இரு, அவனை வந்து உன் பக்கம் இழுக்க பாருடி அப்படிங்கிறாங்க. காலையில பார்த்தீங்கன்னா முத்தழகு எந்திரிக்க போறாங்க. முத்தழகு முத்தழகு இருங்க இருங்க, நீங்க எந்திரிக்காதீங்க, ஏங்க நான் போய் குளிச்சுட்டு சமைக்கணும், அதெல்லாம் வேணாம் வேணாம், ஹோட்டல்ல இருந்து கூட வாங்கிக்குவோம், எதுவும் நீ இனிமேல் இந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடாது, ஆனா ரெடி ஆகு, வாக்கிங் போயிட்டு வருவோம் அப்படிங்கிறாரு பூமி. ஐயோ நடக்கணுமா, என்னால முடியாதே அப்படிங்கிறாங்க. நடக்கிறது குழந்தைக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாகி ரெண்டு பேரையும் வாக்கிங் கூட்டி போறாங்க. கையை பிடிச்சி அழகா நடந்து போறதை ரெஜினா பாக்குறாங்க. ச்சே அப்படின்னு வயிறு எறிதாங்க. என்ன இப்படி இருக்கானே நம்ம பிள்ளைய தவிக்க விட்டுட்டு அப்படின்னு வேகமா ரூமுக்கு வர்றாங்க. ரூமுக்கு வந்து அஞ்சலி ஹாயா தூங்கிட்டு இருக்காங்க. அடியே அஞ்சலி எந்தடி எந்தடி, என்னம்மா ஏம்மா எழுப்புறீங்க, என்னடி நீ பாட்டுக்கு அப்படி தூங்கிட்டு இருந்தா உன் பூமி கூட எப்படி சேர முடியும் அப்படிங்கிறாங்க. நான் கனவு கண்டுட்டு இருந்தேன், நான் அப்படியே வெளிநாட்டில் ஃபாரின்ல என் பூமி கூட வாக்கிங் போறேன், நீ வாக்கிங் அங்கே போ கனவுல, அவன் நிஜத்துல இங்கே வாக்கிங் கையை பிடிச்சி போய்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே என்ன மம்மி சொல்றீங்க, முத்தழகு கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிட்டு இருக்கானா அப்படிங்கிறா. ஆமா நீ கனவு கண்டு இங்கே இரு, நீ என்ன பண்ற, சிம்பத்தியை கிரியேட் பண்றீ, தனியா பாவம் நம்மளால நம்ம விரும்பினவ நம்மளால இன்னைக்கு பாரு எப்படியோ மாசமா இருக்கா கஷ்டப்பட்டு போறாளேன்னு உன் மேல இறக்கம் வரும், கிளம்புடி சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. சரிம்மா நானும் போறேன் அப்படின்னு அஞ்சலி அறக்க பறக்க கிளம்பி ஓடுறாங்க வாக்கிங்க்கு. வாக்கிங் பண்ணிக்கிட்டே பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. பூமியும் முத்தழகு ரோட்ல வந்துட்டு இருக்காங்க. அங்கிருந்து பார்த்தாங்கன்னா ஜம்ப் பண்ணி ஓடியாருது இந்த அம்மா அஞ்சலி அம்மா. அங்கேருந்து வந்துக்கிட்டே ஃபோன் பண்ணிக்கிறாங்க. அடியா எங்கடி போனேன்? அம்மா ஏம்மா நான் வாக்கிங் வந்துட்டு இருக்கேன், பூமி என்னை பார்க்க போறான், என் மேலே சிம்பத்தியை கிரியேட் பண்ண போறான், நான் பாரேன், நான் அப்படியே சாஞ்சிட்டு வலிக்கிற மாதிரி நடிக்க போறேன் அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. உடனே ஐயோ கிழிச்ச, என்னடி நீ பண்ண, நீ பண்ண காரியத்துக்கு பூமி மூஞ்சில முழிச்சிடாத, என்னம்மா சொல்றீங்க, ஆ உன் புள்ள எங்கடி, உன் தலகாணி எங்க அப்படின்னு டக்குன்னு கீழே குனிஞ்சு பாக்குறாங்க. ஐயோ தலகாணி வச்சுட்டு வந்துட்டேன், வயிறு எம்டியா இருக்கு, படிக்காதவன் படத்துல அம்பிகா வர்ற மாதிரி இருக்காங்க. ஐயோ மாட்டிக்க போறேனே, வச்சுட்டு போயிட்டேடி ஆர்வ கோளாறு, சீக்கிரம் கண்ணில் படாம எங்கேயாவது ஒளிஞ்சுக்கோ அப்படின்னு என்ன பண்ண போறேன்னு தெரியலையே அப்படின்னு அங்கே ஒரு கார் நிற்கிது, ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க அஞ்சலி. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த காரை அப்படி கிராஸ் பண்ண போகும்போது என்ன பண்றாரு பூமி, நமக்கு பீதியை கிளப்புறாங்களாம், நமக்கு தெரியாது இந்த டைரக்டர் பண்ற வேலை. அப்படியே வர்றாங்க முத்தழகும் பூமியும் கார் கண்ணாடியை பார்க்குறாங்க. அங்கிட்டு அஞ்சலி இருந்துட்டு ஐயோ நம்மளை பார்க்க போறாரா பார்க்க போறாரா அப்படின்னு பயந்துக்கிட்டே கீழே உட்காந்துடுறாங்க. முத்தழகு வந்துட்டு என்னங்க என்ன பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க.
ஒன்றும் இல்லைம்மா, கண்ணாடிக்கு உள்ளார பாரு, ஒரு உருவம் தெரியுதா அப்படிங்கிறாங்க. ஐயோ நம்மளை தெரிஞ்சிருச்சா அப்படின்னு பயத்தில் இருக்காங்க அஞ்சலி. தெரியலையே அப்படிங்கிறாங்க. நல்லா உத்துப்பார், நாம் ரெண்டு பேரும் தெரியிறோம் அப்படின்னு நாளைக்கு சொல்ல போகிறாங்க. திங்கக்கிழமை அதான் நடக்க போகுது. ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் முகம் கண்ணாடியில் தெரியுது, உன் அழகான முகத்தை கண்ணாடியில் பார்த்தியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மறுபடியும் வாக்கிங் போயிட்டு இருக்க போகிறாங்க. பேக்கப் பண்ணிட்டு அஞ்சலி அப்பாடா தப்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது, வேற என்ன நடக்க போகுது? இந்த அஞ்சலி மேடம் மாட்டணும்னா எப்போவும் மாட்டிருக்கணும் இல்லையா? நம்ம காதில் பூ சுற்றிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம் இன்னும் எத்தனை காலத்துக்கு பூ சுத்த போகிறாங்கன்னு. அது சரி, அஞ்சலி இவங்க ரெண்டு பேர் கண்ணில் படாமல் வீட்டுக்கு வந்துடின்னு ரெஜினா சொல்கிறாங்க. வீட்டுக்கு வர்றதுக்குள்ள எல்லாரும் என்ன வயிற்றுல பிள்ளையக்காரன்னு கேட்க மாட்டாங்களா? வீடு வரணும், வீடு வரைக்கும் வீட்டுக்குள்ளார வாசல் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, ரூம் இருக்குது, அது வரைக்கும் யாருமே பார்க்க மாட்டாங்களா? என்னங்கய்யா டைரக்டர் பூ சுத்துறீங்க? ஓகே பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.